சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. வணக்கம். கலசம் மீடியாவை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இன்னைக்கு சென்னையில் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு சிவஸ்தலம், ஐதீகமான ஒரு சிவஸ்தலம். அந்த சிவஸ்தலம் எங்கே இருக்குன்னா, தாம்பரத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோவில். இந்த கோவில் இருக்கிற இடம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக 1200 வருஷத்துக்கும் முற்பட்ட ஒரு சிவன் கோவில். கபில மகரிஷி வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம் கூட சொல்லலாம் இந்த கோவில். கோயிலுடைய வெளிப்புற தோற்றத்தில் பக்கத்தில் ஒரு அற்புதமான ஒரு குளம் இருக்குது. இந்த குளம் வற்றாத ஒரு குளம்னே சொல்லலாம். இந்த குளத்துல தண்ணியில் குளிச்சாலோ குடித்தாலோ தோஷம் போச்சு. இங்கேருந்து இந்த குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சிதம்பர தரிசனம் பார்த்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியர், ஒரு வேவ் கிடைக்கும். சிதம்பரத்தில் பார்க்கக்கூடிய அமைப்புக்கு இங்கே ஒரு அமைப்பு உண்டு. இந்த கோயிலை வழிபடுறதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் ஒன்று இருக்குது. தான் எதுக்காக வரோம், என்ன நோய்க்காக வரோம், என்ன கஷ்டத்துக்கு வரோம், என்ன தொந்தரவுக்கு வரோம் கேட்கறத முதல்ல 5 காரியத்தை மனசில் நினச்சிக்கணும். நினச்சிக்கிட்டு கோயில் முற்புறத்தில் வந்து ஒரு பெரிய தேர் இருக்கும். அந்த தேருக்கிட்ட சூலினி துர்க்கைன்னு ஒரு அம்மா இருக்கா. அந்த சூலினி துர்க்கையை நல்லா வழிபட்டுட்டு கோயில் முற்புறத்தில் லெஃப்ட்டு ரைட்டில் துவார பாலகர் இருப்பாங்க. கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா முருகனும் விநாயகரும் இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் மேலே பார்த்தீங்கன்னா சிதம்பர தரிசனம் நடராஜர் இருப்பார். பக்கத்தில் துர்காளியம்மா இருப்பா, தில்லை காளியம்மா. அதுக்கு முன்னாடி விஷ்ணு பெருமானும் பிரம்மதேவரும் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கோவில் முற்புற தோற்றம். இந்த தோற்றத்தை பார்த்து கோயில் மதுசூரில் பார்த்தீங்கன்னா பூத கணங்கள் இருக்கும். அந்த பூத கணங்களையும் வழிபட்டுட்டு கோயில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆயிட்டு மேலே பார்த்தீங்கன்னா கிரகத்தோடைய அமைப்பு, அதாவது நம்ம 12 ராசியோடைய அமைப்பு, ராசி கட்டம் இருக்கும். அந்த ராசி கட்டத்தை பார்த்து முற்புறம் போனால் கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி ஒரு விநாயகரை வழிபட்டுட்டு கொடிமரத்துக்கு மட்டும் நல்லா பார்த்துட்டு அங்கேருந்து மேலே பார்த்தா கைலை காட்சி, சிவனும் பார்வதியும் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்புடைய கைலை காட்சி தெரியும். அதுக்கப்புறம் நந்தி பகவானை பார்த்து, நந்தி பகவானே போற்றி போற்றி, நாயகன் துணையே போற்றி போற்றி, உந்தன் பாதம் பணிந்தேன் போற்றி போற்றி, ஈசன் ஏறும் வாகனமானாய், ஈசனுடன் நீ பேசும்போது என் குறையை சொல்லுவாய் நந்தி தேவா போற்றி போற்றின்னு மனசுல வேண்டிட்டு உள்ள சாமியை பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு இங்கே வந்து கோயிலை சுற்றி வெளி வரும்போது எந்த ஒரு கோயிலையும் இல்லாத ஒரு அற்புதமான சாமி இங்கே இருக்கார். 3 கை 3 தலை உடைய ஜொர ஈஸ்வரர். அந்த ஜொர ஈஸ்வரரை வழிபட்டுட்டு கோயிலை ஒரு 11 சுத்து சுத்துனா தான் எதுக்காக வந்தோம், என்ன காரியத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்குற காரியம் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். பொதுவாக இந்த கோயிலில் வந்து ஞாயிற்றுக்கிழமையில 4:30 to 6 Rahu காலத்தில் ஒரு விசேஷ பூஜை இருக்குது. அதாவது சாதாரணவனையும் உயர் பதவிக்கு ஆக்கக்கூடியது, சாதாரணவனை பெரிய லெவலுக்கு ஆக்கக்கூடிய சரபேஸ்வரர் பூஜை 4:30 to 6 Rahu காலம். பல சினிமா நட்சத்திரத்துங்களை வந்து பெரிய லெவலுக்கு உருவாக்குனது இங்கே இருக்கிற மாடம்பாக்கம் சிவன் கோவில். சாதாரண கோயில் கிடையாது. மனிதனுடைய மதி கெட்டு போயிடுச்சுன்னா, சந்திரன் கெட்டு போயிடுச்சுன்னா, இங்கே வந்து ஒரு 12 நிமிஷம் தியானம் பண்ணாலோ தவம் பண்ணாலோ பல சித்தர்களையும் ஞானிகளையும் உருவாக்குனது இங்கே இருக்கிற மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில். சுயம்பா வந்தது. அப்போ சுயம்பா வந்த லிங்கத்துக்கு தான் பலன் அதிகம். இங்கே கோயிலை சுற்றி பலவிதமான தூண்கள்லாம் இருக்குது. இங்கே அகோர வீரபத்திரன் சொல்லக்கூடியது கருவறைக்கு பின்னாடி இருக்கு. அதை பௌர்ணமி அன்னைக்கு வழிபட்டு வந்தாலோ அற்புதமான ஒரு அமைப்பு ஒரு உண்டு. இங்கே இந்த முருகக்கடவுளுக்கு தனி சன்னதி. முருகக்கடவுளுடைய அனுகிரகமும் இந்த கோயிலுக்கு வந்தால் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் 18 சித்தர்களுடைய சித்தர் பீடம் இருக்கு. இங்கே சாமியை வழிபட்டுட்டு அந்த 18 சித்தர் பூமியும் சித்தரையும் வழிபட்டுக்கிட்டு வந்தோன்னா மனக்குறை போச்சு. பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஞானம் கிடைக்கணும்னா கோயில் வேணும். கோயில் இல்லைன்னா ஒரு மனுஷன் பைத்தியக்காரனாக தான் அலைவான். அதுக்கு தான் அந்த காலத்திலேயே நம்ம முன்னோர்கள்லாம் பல கோயில்களை வந்து மக்கள் மனநிலை நல்லபடியாக ஆகணும், மைண்டு டிப்ரெஷன் போகணும்னு சொல்லி பல ஆலயங்களை உருவாக்கியிருக்காங்க. இங்கே இருக்கிற கோயில் ரொம்ப விசேஷமான ஒரு கோவில்னு சொல்லலாம். இங்கே அம்மையப்பனை நான் நேராக காட்சி பார்த்தேன் ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி. சென்னை தாம்பரத்துலேருந்து ரெகுலராக இந்த கோயிலுக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ கோயிலுக்கு வந்திருக்கும் போது காலையில் ஒரு 5 மணி 5:30 மணி இருக்கும். ஆட்டோவை எடுத்துகிட்டு வந்தேன். ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட்டே ஆகலை. 5:30 மணி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த 5:30 மணிக்கு சிவனும் பார்வதியுமா ஒரு நல்ல ஒரு 55-60 வயசு ஒரு ஆண், வேட்டி ஷர்ட்டு பட்டை போட்டு கையில் ஒரு டீ ட்ரம்மு, அந்த அம்பாலும் 2 பேரும் ஒரு டீ கொடுத்தாங்க. அந்த டீயை குடிச்ச அடுத்த நிமிஷம் ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்த ஒரு நிமிஷத்தில் அந்த 2 பேருமே காணும். அப்போ எம்பெருமானை நம்பி வந்தன்னா, ஏன்னா அப்போ வந்து மார்கழி, அந்த மார்கழி 30 நாளுமே இந்த கோயிலுக்கு வருவேன். எம்பெருமான் காட்சி கொடுத்தாங்க. அப்போ நம்பி வந்தவனுக்கு இந்த கோயில் 100க்கு 100 அருமருந்து. நோயாக இருக்கிறவன், பித்து பிடிச்சிருக்கிறவன், சுபகாரியம் தடப்பட்டு இருக்கிறவன் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு வந்தோன்னா 100க்கு 100 பலன் கொடுக்கக்கூடியவர் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோவில். வந்து இந்த குளத்து நீரை கொஞ்சம் தலையில தெளிச்சுக்கிட்டு ஐதீகமாக அற்புதமாக சாமியை பார்த்துக்கிட்டு வந்தோன்னா மனக்குறையே போச்சுங்கய்யா. எல்லாரும் எல்லா வளத்தோட எல்லா நலத்தோட இருக்கணும்னா இங்கே ஞாயிற்றுக்கிழமை இருக்கக்கூடிய 4 to 6 ராவுகால பூஜையை அட்டன் பண்ணுங்க. சாமியை ஒரு ஒரு தூண்லையும் 4 4 தெய்வம் இருக்குது. அந்த முன்ன இருக்கிற தூணு கோயில் உள்ள கருவறைக்குள்ள இருக்க வேண்டிய தூணில் இருக்க வேண்டிய சாமிங்களை பாருங்க. மைண்டு தெளிவாயிடும், மனக்குறை போகும். அற்புத அருமருந்து இங்கே இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில். அப்படி 11 வாரம் வர முடியலன்னா, வர முடியலேன்னு ஒரு ஏக்கம் இருந்தாவே இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்ததுக்கு உண்டான ஒரு சமம். அதனால் இந்த கோயிலை மிஸ் பண்ணிடாதீங்க. மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துலேருந்து 6-7 கிலோமீட்டர் இருக்கும். ஆட்டோ வசதியும் இருக்குது, பஸ்ஸு வசதியும் இருக்குது. மனிதனை தெளிவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோவில். சொல்லப்போனால் சுபகாரியம் தடைப்பட்டிருந்தால் இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த கோயிலுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, தனக்கு நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் கல்யாணம் ஆகலைன்னா கோயிலுடைய சுற்றி பின்ன வந்தால் ஒரு வன்னி மரம் ஒன்று இருக்குது. அந்த வன்னி மரத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு அந்த வன்னி இலையை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஒரு 11 வாரம் போனால் 100க்கு 100 கல்யாணம் காட்சி நடக்கும். அதாவது ஜாதகத்தில் 5, 7, 9 ராசி கட்டத்துக்கும் லக்னத்துக்கும் 5, 7, 9 துர்ஸ்தானமா இல்லை நாகமே இருந்துச்சுன்னா கோயிலுடைய பின்ன பார்த்தீங்கன்னா நாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த நாகத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபட்டு வந்தா 100க்கு 100 நாக தோஷம் போயிட்டு விரைவில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த கோயிலுக்கு தான் உண்டு. அதுக்கு மேலே முக்கியமானது, அதாவது பில்லி சூனியத்தில் ஏவல்ல மாட்டிக்கிட்டு குடும்பம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க பாருங்க. நோயில, வறுமையில, பயத்துல, கடன் வாங்கி திருப்பி கொடுக்க முடியாத ஒரு நேரங்காலங்கள் வரக்கூடிய நேரத்துல சரபேஸ்வரரை மனசுல நினைச்சுக்குங்க. மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாலே போற்றின்னு சொல்லி உள்ள வந்து கோயிலை 11 சுத்து சுத்திட்டு அதுக்கு முன்ன இங்க இருக்கிற குளத்துக்கு தலையில லேசா தண்ணி தெளிச்சிட்டு 11 வாரம் வாங்க. உங்க கடன் போச்சு, உங்க நோய் போச்சு, உங்க சுபகாரியம் தடைப்பட்டது எல்லாம் நல்லபடியா நடந்து எம்பெருமானுடைய அனுகிரகம் கிடைச்சி இங்கேயே தவம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. தானம் தவம், அதாவது பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தவம். பல சித்தர்களை உருவாக்குனது இந்த கோவில், பல ஞானிகளை உருவாக்குனது இந்த கோவில், பல அரசியல்வாதிகளை உயர்நிலைக்கு ஆக்குனது இந்த கோவில். அதாவது சினிமால சாதாரண இருந்தவங்களையும் உச்ச நிலைக்கு ஆக்குனது இந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில்.
சென்னையில் இங்கே கூடியிருக்க கோவிலில் ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த கோவில். மெய் சிலிர்க்கும், உடம்பு புல்லரிக்கும் உள்ளே வந்தீங்கன்னா. ஆனால் 11 வாரம் வரேன்னு வேண்டிக்கிட்டா உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ் தான். இதில் எந்த குறையும் இல்லை. அவர் மேலே உடைய அமைப்பில் நான் சொல்கிறேன், அற்புதமான ஒரு கோவில். நான் இந்த கோயில் வாசலில் தேருக்கு பக்கத்தில் தான் ஜோதிடம் சொல்கிறேன். மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு வரதுக்கு முன்னே கோயிலுடைய கிராம தேவதை, தெய்வத்தை வழிபடுறதுக்கு முன்னாடி தேவதைகளை வழிபடணும். அப்போ இந்த கிராம தேவதை ஸ்ரீ வெங்கிலியம்மனை வழிபட்டுட்டு தன்னுடைய கோரிக்கைகளை இங்கே கொடுத்துட்டு எம்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா 100க்கு 100 சக்ஸஸ் நடக்கும். கோயிலுக்கு முன்னதான் இருக்குது இந்த வெங்கிலியம்மன் கோவில். வாங்க வழிபடுங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் போக வச்சுக்கோங்க. Kalasa Media ஆன்மீக சேனலுக்கு பல ஆன்மீக தகவல்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, மனதார வாழ்த்துங்க.